Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஒரு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோங்க. நீங்கள் நிறைய விதமான மட்டன் குழம்புலாம் செஞ்சுருப்பீங்க. இருந்தாலும் இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லா டிஃபன் வகைகளுக்கும் சாதத்துக்கும் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சூடான வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் அரை கிலோ அளவுள்ள மட்டன் வாங்கி ஒரே ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். மட்டன் பொறுத்த வரைக்கும் நல்ல மட்டனாக பார்த்து வாங்கிக்கோங்க. நிறைய முறை வாஷ் பண்ணக்கூடாது. மட்டனுக்கு சொல்லுவாங்க, மட்டன் அலசி கெடும், மீன் அலசாமல் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீனை நிறைய முறை நம்ம வாஷ் பண்ணணும். சிக்கனாக இருந்தாலும் நிறைய முறை வாஷ் பண்ணணும். ஆனால் மட்டனை ஒரே ஒரு முறை நல்ல தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணால் போதும். இப்போது ப்ரெஷர் குக்கரில் சேர்த்த பிறகு இதில் நான் ஒரு 3/4 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்க்கிறேன். ஏன்னா குழம்பு நம்ம செய்ய போகிறோம் இல்லைங்களா, அந்த அளவு தண்ணி தான் இதில் சேர்த்துருக்கேன். இதில் ஏன் 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி நல்ல தோலெல்லாம் எடுத்துகிட்டு இடிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை நான் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இதில் நான் வெங்காயம் சேர்க்க போகிறேன். பெரிய வெங்காயம் தான் சேர்க்கிறேன். ஒரு நல்ல பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். பெரிய சைஸில் இருக்க தக்காளி ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குழம்புக்கு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 5 டேபிள் ஸ்பூனோ இல்லை 3 டேபிள் ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. இந்த காரம் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான அளவில் இருக்கும். 1 கிலோ அளவுள்ள மிளகாய், 1 கிலோ அளவுள்ள தனியாக மற்ற மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்சது தான் இது. இது போல் நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துற வேணாம், வெளியெல்லாம் நமக்கு வழிய ஆரம்பிச்சிடும். இது போல் நல்லா சூடேறி கொதிச்சு வந்த பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க. இந்த நாப் வழியாக ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெயிட் போடுங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணியிருக்கேன். இது நல்ல இலசான மட்டன் தான், சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம வாங்குகிற மட்டன் அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி இதுக்கு ஏற்ற மாதிரி தான் விசில் நமக்கு தேவைப்படும். 2 விசில் கொடுத்து ப்ரெஷர் எல்லாம் போன பிறகு ப்ரெஷர் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது போல் நமக்கு வெந்து வந்திருக்கும். அதே போல் மட்டன் வாங்கும்பொழுது கொஞ்சமாக கொழுப்பு இது சேர்த்து வாங்கிக்கோங்க. அது சேர்த்து குழம்பு வைக்கும்பொழுது தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போது இதில் 1/4 கிலோ அளவுள்ள உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கை கட் பண்ண பிறகு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அப்போ தான் அது மேலே இருக்க அந்த மாவுச்சத்தெல்லாம் போகும்.
இது எல்லாத்தையும் இதை சேர்த்துடலாம். திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கையும் ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கும் அதே மாதிரி தாங்க. சில சமயம் சீக்கிரமாகவே வெந்துடும், சில கிழங்கு லேட்டாகும் வேகிறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேக வைக்கணும். உருளைக்கிழங்கு சாஃப்டாக வேகணும். அதே போல் மட்டனும் நமக்கு நல்லா வெந்து வரணும். அதுக்கேற்ற மாதிரி விசில் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் மட்டனுக்கு மொத்தமாக 5 விசில் கொடுக்குறதா இருந்துச்சு. ஏற்கனவே 2 விசில் கொடுத்துட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு 3 விசில் கொடுக்க போகிறேன். திரும்பவும் அதே ப்ரொசீஜர் தான். மூடி போட்டு மூடி ஏரை ரிலீஸ் ஆகுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு வேக விடுங்க. அதுக்குள்ளார இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காய் சேர்த்துட்டு அதில் முந்திரி பருப்பு நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 முந்திரி பருப்பு இதில் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணி விடாமல் ஒரு முறை நல்லா அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எந்த அளவு நைஸாக பேஸ்ட் பண்ண முடியுமோ அந்தளவு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருப்பப்படலைன்னா முந்திரி பருப்பு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லை வீட்டில் முந்திரி பருப்பு இல்லை அப்படின்ற சமயத்தில் இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஆனால் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும்போது நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இதை விழுதாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது இதுவும் 3 விசில் வந்திருக்கும். நம்ம திரும்பவும் ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சான்றதை செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குக்கர் ஹேண்டில் பண்ணும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா அது நமக்கு தவறாக கொண்டு போய் முடிஞ்சிடும். அதனால தான் ஒரு இன்சிடெண்ட் இப்போ ரீசெண்டாக நடந்தது. நான் அதை உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஆனால் குக்கர் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கை நம்ம கரண்டி வச்சு அழுத்தும் பொழுது இந்தளவு சாஃப்டாக நமக்கு மசியணும். அந்தளவு மசிஞ்சாதான் நம்மளோட குழம்பு ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். ஸ்டவ் திரும்பவும் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இப்போதைக்கு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, தேங்காயோட முந்திரி பருப்பு சேர்த்து அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக தான் இருக்குது இந்த விழுது. இதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி மிக்சி ஜாரில் இருக்க அந்த தேங்காய் விழுதெல்லாம் சேர்த்து இதில் சேர்த்துடணும். தண்ணி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் பொழுது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்க வேணாம். கொஞ்சம் சுடு தண்ணி இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்போட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அந்த உப்பு போதுமான அளவு இருக்காது. அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் திரும்பவும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு இதில் சேர்த்துருக்கேன். தூள் உப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இன்னுமே கேர்ஃபுல்லாக சேர்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துருங்க. இது எல்லாமே நல்லா கொதிச்சு வருது. மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். மட்டன் வாங்கும்போது நல்ல மட்டனாக பார்த்து வாங்கினீங்கன்னா தான் நம்ம குழம்பும் நல்லா சுவையாக இருக்கும். இது கொதிச்சு வரும்பொழுது நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து விடுங்க. ஏன்னா முந்திரி பருப்பு விழுது சேர்த்துருக்கோன்றதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது இன்னொரு ஸ்டவ்வில் தாளிக்கிற கரண்டி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்க்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. இப்போது இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய துண்டு கல்பாசி, 3 கிராம்பு சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு பட்டை இருந்ததுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 பூண்டு பல் 1 2 இடித்து அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இலை சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு பல்லு சேர்க்கும்பொழுது இதே போல் நல்லா தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இதெல்லாம் இது போல் பொரிஞ்ச பிறகு நல்லா ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே கருவேப்பிலை இலைகள் நல்லா நமக்கு அப்படியே பொரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து குழம்புல சேர்க்க போகிறோம். குழம்புக்கு கடைசியாக நம்ம செய்ய போகிறது இந்த தாளிப்பு. இந்த தாளிப்பு நல்லா கமகமன்னு இருக்கும்பொழுது தான் குழம்போட சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும் நம்ம பரிமாறும் போதே. இந்த தாளிப்பை எடுத்து குழம்புல சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது குழம்பு. இப்போ எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே சுட சுட சர்வ் பண்ணி பாருங்களேன். சும்மா கறி குழம்போட மணம் உங்கள் தெரு வரைக்கும் வீசுங்க. தாளிப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி இதில் நல்ல தாராளமான அளவில் கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பராக குழம்பு கம கமன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஸ்டவ்வில் ரெடி ஆகிட்டுருக்க தாளிப்பு எடுத்து சுட சுட இதில் சேர்த்துற வேண்டியதாங்க. சும்மா அட்டகாசமான மணத்தில் ஒரு அருமையான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கறி குழம்பை இட்லியோட கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கும். நீங்களும் நிறைய பேர் வீட்டில் கறி குழம்பு ட்ரை பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஒவ்வொரு மெத்தடில் செய்வீங்க. ஒரு முறை இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இந்த டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதில் சேர்க்கிற தேங்காய் பார்த்திங்கன்னா நல்ல தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதே சமயத்தில் தேங்காய் ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது. குருமாக்கெல்லாம் பயன்படுத்துகிற பதம், சட்னிக்கெல்லாம் பயன்படுத்துகிற பதத்தில் அந்த தேங்காய் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளோட குழம்போட சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். நம்மளோட சமையல் நல்ல சுவையாகவும் இருக்கணும், மணமாகவும் இருக்கணும்னா நம்ம சேர்க்கிற ஒவ்வொரு பொருளையும் பார்த்து கவனமாக சேர்க்கணுங்க. அப்போ தான் சமையலுக்கு கூடுதல் சுவை கிடைக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.